Hello friends, praise the Lord. யோசுவா 18:3 பார்க்குறோம், கர்த்தர் உங்களுக்கு முன்பதாய் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை, இந்த நிலங்களை வந்து சுதந்திரிக்கிறதுக்கு நீங்க ஏன் அசதியா இருக்கிறீங்கன்னு சொல்லி யோசுவா கேட்பாரு. கர்த்தர் சில சமயம் நம் முன்பதாய் ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்தர்றாரு. அவர் நம் முன்பதாகவே நமக்கு வைத்தர்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சோம்பேறித்தனம் பட்டு சில சமயம் என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரிக்கிறது கிடையாது. கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துட்றாரு. ஆனா நம்ம அதை வாங்குவதற்கும் அதை வாங்கி பயன்படுத்துறதுக்கும் நம்ம அசதியாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருக்கிறோம். ஆனா நம்ம இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து மாறி ஆசீர்வாதங்களை நம்ம என்ன பண்ணணும், அசதி இல்லாமல் சுதந்திரிக்க பழகணும். நம்ம மத்தேயு 9:37 பார்க்கிறோம், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ குறைவு. இது வந்து ஆத்மா அறுவடைக்கு குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அது லிட்டரலா பார்த்தீங்கன்னா நிறைய ஆசீர்வாதங்கள் அறுப்பு கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனால் செய்வதற்கான வேலையாட்கள் நிறைய பேர் இல்லை. 1 கொரிந்தியர் 3:6 பார்க்கிறோம், பவுல் சொல்வாரு, நான் வந்து விதைத்தேன், அப்பல்லோ தண்ணி ஊத்துனாரு, விதைத்தது கர்த்தர். சில சமயம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்குற ஆசீர்வாதங்கள் இவ்விதமா இருக்கும். நம்ம விதைச்சிருக்கவும் மாட்டோம், நம்ம தண்ணி ஊத்திருக்கவும் மாட்டோம். ஆனா அதற்கான விளைவு ஆசீர்வாதம் சில சமயம் நம் கையில கர்த்தர் கொடுப்பாரு. இதை தான் நம்ம வந்து உபாகமம் 6:11, யோசுவா 24:13 பார்க்கிறோம். நீங்க கட்டாத வீடு, நட்டாத தோட்டம், திராட்சை செடிகள், வீடு முழுசும் நல்ல பொருட்கள் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நம்ம அதுக்காக பிரயாசமே பட்டிருக்க மாட்டோம். நம்ம என்ன கர்த்தர் என்ன பண்ணுவார், நமக்கு முன்பதாக இருந்த யாரையும் ஆயத்தப்படுத்தி நம்ம கர்த்தர் ஆசீர்வாதங்கள் கொடுத்துட்றாரு. ஆனா நம்ம முன்பதாய் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் சுதந்திரிப்புங்கிறது நம் கையில தான் இருக்கு. ஸோ நம்ம சோம்பேறித்தனம் படாம நம்ம வந்து கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை என்ன பண்ணணும்னா சுதந்திரிக்க நம்ம தான் என்ன பண்ணணும், சோம்பேறித்தனத்தை எல்லாம் விலக்கி என்ன பண்ணணும், நம்ம போகணும். வசனமா தான் போட்டு கர்த்தர் சோம்பேறிக்கிற கர்த்தர் விரும்புவதே கிடையாது. அதனால நம்ம சோம்பேறித்தனம் இல்லாம கர்த்தர் கொடுத்த நமக்கு ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரிப்போமாக. God bless you.